பொலிஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு உத்தியோகஸ்தர்களை இலக்கு வைத்து நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நடத்தப்பட்ட தாக்குதலில் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இரண்டு போலீசாரும் மூன்று சிறுவர்களும் காயமடைந்துள்ளனர்.
மொரட்டுவையிலிருந்து பிலியந்தலை வரையான வீதியின் பிலியந்தலை சந்திக்கு நூறு மீட்டர் தூரத்தில் நேற்றிரவு எட்டு நாற்பத்தைந்து அளவில் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது. போதைப்பொருள் சுற்றி வளைப்பை மேற்கொள்வதற்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நியூமால் ரங்கஜீப் உள்ளிட்ட உத்தியோகத்தர்கள் பயணித்த காரை பின்தொடர்ந்த ஆயுதம் தாங்கிய மோட்டார் சைக்கிள் குழுவினர் துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். காரை செலுத்திய போதைப்பொருள் ஒழிப்பு பணியக போலீஸ் கான்ஸ்டபிள் துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்ததுடன் சுற்றி வளைப்பை வழிநடத்திய போலீஸ் இன்ஸ்பெக்டர் நியோமால் ரங்கஜீவ மற்றும் மேலும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் காயமடைந்து தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தலையிலும் மார்பு பகுதியிலும் துப்பாக்கி சூடப்பட்டதால் பலத்த காயங்களுக்குள்ளான இன்ஸ்பெக்டர் ரங்கஜீவ அவசர கண்காணிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
තත්පර පහළොවක් විස්සක් වගේ අතරතුර
பதினைந்து அல்லது இருபது செகண்ட்களுக்குள் மிகவும் மெதுவாகவே பட்டது. எனக்கு நிலைமை விளங்கியது. அதன் பின்னர் அது பட்டாசு அல்லவென சிந்திக்க தோன்றியது. திடீரென சந்தையில் சத்தம் கேட்டது. சந்தை பகுதியிலிருந்து சிறுவர்கள் சிலர் ஓடி வந்தனர். இந்த இடத்தில் சம்பவம் ஒன்று இடம்பெற்றமை அவர்களுக்கு தெரியாது.
උඩට තියන් ගියයි කියලා කිව්වා.
இந்த காருக்கு மேலதிகமாக வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன், மேலும் இரண்டு கார்கள் மற்றும் முச்சக்கர வண்டி ஆகியவற்றுக்கும் துப்பாக்கிச் சூடு பட்டிருந்தது. முச்சக்கர வண்டி சாரதி அருகாமையில் ஹோட்டல் ஒன்றினுள் இருந்து பதினொன்று மற்றும் எட்டு வயதான இரண்டு சிறுமிகள் மற்றும் பதினைந்து வயதான சிறுவன் ஆகியோரும் துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்து களுபோவிலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அந்த சிறுவர்கள் ஹோட்டல் உரிமையாளரின் பிள்ளைகள் ஆவர். இந்த பிள்ளைகளின் பதினோரு வயதான சிறுமியின் நிலைமை சற்று பாரதூரமாகவே உள்ளது என வைத்தியசாலை வட்டாரம் தெரிவித்துள்ளது.
கொழும்பிற்கு சென்றுவிட்டு கூட்டிக் கொண்டு வந்த பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றது. வந்தவுடன் மகள் இங்கேயும் மகன் அங்கேயும் இருந்தனர்.
இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் தொடர்பாக போலீஸ் குழுக்கள் சில ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் ஆயுததாரிகள் வந்ததாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் மகரகமவில் குறுக்கு வீதியொன்றில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நாம் அதனை எதிர்கொள்வோம். நிச்சயமாக சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய துரித நடவடிக்கை எடுப்போம். அது தொடர்பில் நேற்றிரவே திட்டங்களை வகுத்துவிட்டோம்.